ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம தடை அதை உடை படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். மகேஷ், குணா பாபு, மகதீர், பாரிவள்ளல்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையையும் எழுதி டைரக்ட் பண்ணியிருக்கிறது அறிவழகன் முருகேசன். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு 3 க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க 3 பேருமே ஒரு செங்கல் சூளையில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களும் மற்றவங்க மாதிரியே யூடியூப்ல வீடியோஸ் போட்டு நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே இவங்களும் நல்லா ட்ரெண்டிங்கும் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு படத்தையும் எடுக்கிறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய லாஸில் போய் முடியுது. அது மட்டும் கிடையாது, இதால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையாக இருக்குது. சிட்டி சைடில் மட்டும் கிடையாது, இந்த யூடியூப்ல வீடியோஸ் போட்டு ஃபேமஸ் ஆகுறது ஊரில் இருக்கிற மக்களும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோட யூடியூபோட டிஸ்அட்வான்டேஜ் சைடையும் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட தாக்கம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்ற ஒரு மெசேஜை இந்த கதை மூலமாக மக்களுக்கு கொண்டு போயிருக்காரு டைரக்டர். ஒரு கருத்துள்ள படம் தான் இந்த தடை அதை உடை. கண்டிப்பாக போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.